எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
உங்க பயிற்சி புத்தகத்துல ஐந்தாவது அலகுல இருக்கிற ஐந்து புள்ளி நாலு இது எங்கள் நேரம் பயிற்சியை எடுங்க. எடுத்துட்டீங்களா? இப்போ எப்பவும் போல நம்ம இந்த பயிற்சியை எப்படி செய்வோம்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதே மாதிரி இப்போவும் நான் சில கேள்விகளை கேட்பேன். அதற்கான விடைகள் எல்லாம் இந்த சொற்பட்டியல தான் இருக்குங்கிறது உங்களுக்கும் தெரியும். இப்போ நான் கேள்விகளை கேட்கட்டுமா? பக்க எண் நாற்பத்தி ஒன்றில் உள்ள ஒத்த ஓசையில் முடியும் சொற்கள். அட, அழகா கண்டுபிடிச்சிட்டீங்களே! அருமை அருமை. இப்ப நான் ஒரு சொல் சொல்லுவேன், அதே ஓசையில முடிகிற சொல்ல நீங்க சொல்லணும். அது இந்த சொற்பட்டியல்ல தான் இருக்கு. ஓடி. ரொம்ப அழகா இந்த விடைகளெல்லாம் கண்டுபிடிச்சிட்டீங்க. உங்களுக்கு பாராட்டுகளும் வாழ்த்துகளும். உயர்ச்சி. அட, அழகா கண்டுபிடிச்சிட்டீங்களே! நன்று, மிக நன்று. மாலை. ஆ, அருமை. ரொம்ப அழகா இந்த விடைகளெல்லாம் கண்டுபிடிச்சிட்டீங்க. கனி உள்ள சொல். அட, அழகா கண்டுபிடிச்சிட்டீங்களே! அருமை அருமை. திட்டாதே என்பதை குறிக்கும் தொடர். ரொம்ப அழகா இந்த விடைகளெல்லாம் கண்டுபிடிச்சிட்டீங்க. உங்களுக்கு பாராட்டுகளும் வாழ்த்துகளும். பாப்பா என்று முடியும் தொடர்.
அட, அழகா கண்டுபிடிச்சிட்டீங்களே! நன்று, மிக நன்று. படிப்பு என்ற சொல்லில் முடியும் ஒரு தொடர். ஆ, அருமை! ரொம்ப அழகா இந்த விடைகளெல்லாம் கண்டுபிடிச்சிட்டீங்க.